திருவாறன் விளை என்கிற ஆரமுழா பத்மாசினி தாயார் சமேத திருக்குறளப்பன் பெருமாளே நமக. இந்த திருத்தலத்தில் பிரம்மதேவர் தவம் மேற்கொண்டுள்ளார். பிரம்மதேவர் வைத்திருந்த வேதங்களை மது கைடபன் என்ற அரக்கர்கள் அபகரித்து சென்றாங்க. வேதங்களை மீட்டு தருமாறு பிரம்மதேவர் திருமாலை வேண்டினார். திருமாலும் வேதங்களை காத்து பிரம்மதேவரிடம் அளிச்சார். அதற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் திருமாலை நோக்கி பிரம்மதேவர் இந்த தலத்தில் தவம் மேற்கொண்டார். திருமாலின் வாமன அவதாரத்தை காண இந்த தலத்தில் பிரம்மதேவர் தவம் மேற்கொண்டதாகவும் கூறப்படுது. இங்கே சபரிமலை ஐயப்ப சுவாமியின் அணிகலன்கள் இந்த தலத்தில் பத்திரமா வைக்கப்பட்டு மகர ஜோதியின் போது ஊர்வலமாக சபரிமலைக்கு பக்தர்கள் புடைசூழ மேலதாளத்துடன் எடுத்துட்டு போகிறாங்க. தை மாத திருவோண நட்சத்திரத்தில் ஆராட்டு அப்படிங்கிற திருவிழா இங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மேலும் இந்த திருத்தலம் அர்ஜுனரால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சமயம் பஞ்சபாண்டவர்கள் கேரள நாட்டுக்கு பயணம் மேற்கொண்ட போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பெருமாள் தலத்தை புதுப்பிச்சு வழிபடுறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது நம்மளுடைய அர்ஜுனர் இந்த தலத்தை புதுப்பித்து வழிபட்டதாகவும் தன்னுடைய ஆயுதங்களை இந்த தலத்து அருகில் இருக்கக்கூடிய வன்னி மரத்தடியில் வைச்சிருந்ததாகவும் கூறப்படுகிறது. அர்ஜுனன் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்ய தீர்மானம் செஞ்சு 6 மூங்கில் துண்டுகளால் ஆன மிதவையில் அந்த விக்கிரகத்தை கொண்டு வந்ததால் இந்த தலம் திரு ஆறன் விளை, அதாவது 6 மூங்கில் துண்டுகள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வன்னி மரத்தில் இருந்து உதிரும் காய்களை இந்த தலத்தில் துவஸ்தம்பத்தின் கீழே விற்பனை செய்கிறாங்க. வன்னி மரக்காய்களை வாங்கி தலையை சுற்றி எரிஞ்சா அர்ஜுனன் அம்பால் எதிரிகளுடைய அம்பை சிதைவது போல் நோய்கள் சிதையும் அப்படிங்கிறது ஐதீகம். மேலும் துலாபாரம் கொடுக்கும் வழக்கமும் இந்த திருத்தலத்தில் இருக்கிறதுனால துலாபாரமாக வன்னி மரக்காய்களை இந்த தலத்தில் கொடுக்குறாங்க. மேலும் இந்த திருத்தலம் மகாபாரத போருக்கு முன்னாடியும் மகாபாரத போருக்கு பின்னாடியும் இரண்டு வகையிலையுமே இதை அந்த கோயிலோட கனெக்ட் பண்ணுறாங்க. மகாபாரத போருக்கு முன்னாடி அவங்க வனவாசம் வந்த பொழுது இங்கே தங்கி இருந்திருக்காங்க. அதுக்கு பின்னாடி இந்த போர் முடிஞ்ச பின்னாடியும் அர்ஜுனன் இந்த தலத்துக்கு வந்திருக்கிறாரு. ஏன் வந்தார் அப்படின்னா, கர்ணனை அவர் தேர் சக்கரம் பூமிக்குள்ளே புதஞ்சிருச்சு இல்லைங்களா, புதஞ்ச பின்னாடி தேரை தூக்கி நிறுத்திட்டு மீண்டும் போர் புரியணும் அப்படின்னு சொல்லி கர்ணன் நினச்சிட்டு இருக்கும் பொழுதே அர்ஜுனன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர் மேலே அம்பை எய்தி கர்ணனை உயிரிழக்க செய்கிறாரு. அதனால கர்ணன் உயிர் இழந்துறாரு. ஆயுதம் ஏதும் இன்றி நின்ற ஒருவரை போரில் வீழ்த்தியது அர்ஜுனனுக்கு நியாயமாக படலை. அதனால தர்ம யுத்தத்தின்படி அது ஒரு பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் நினைக்கிறாரு. அந்த பாவத்தை போக்குறதுக்காக இந்த தலத்துக்கு மறுபடியும் அவர் தவம் செய்து பெருமாள் கிட்ட வேண்டுறாரு. அப்போது பெருமாள் அவருக்கு பார்த்தசாரதியாகவே காட்சி தந்து அருளினாராம். அதனால் இந்த தலத்தை மிக முக்கியமாக சொல்லப்படுது. இங்கே குறிப்பிடப்படக்கூடிய இது நமக்கு இதுக்கு முன்னாடி பார்த்த ஒரு 4-5 தலங்களுமே இந்த மகாபாரத புராணங்களை ஒட்டியே இந்த தல வரலாறுகள் வந்துகிட்டு இருக்கு. நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி 7ஆம் 10 திருமொழி 10 பாசுரம் 3436.
இன்பம் பயக்க எழில் மலர் மாதரும் தானும் இவ் ஏழ் உலகை இன்பம் பயக்க இனிது உடன் வீற்றிருந்து ஆள்கின்ற எங்கள் பிரான் அன்புற்று அமர்ந்து உறைகின்ற அணிபொழில் சூழ் திருவாறன்விளை அன்புற்று அமர்ந்து வலம் செய்து கைதொழும் நாள்களும் ஆகுங்கொலோ. பாசுரத்தின் பொருள்: எங்கள் பெருமானாகிய இறைவன் அழகு மிகுந்த தாமரைப்பூவில் அமரும் பெரிய பிராட்டியாருடன் மகிழ்ச்சி உண்டாகும்படியாக 7 உலகங்களையும் காப்பாற்றுகிறான். அவன் மிகுந்த அன்புடன் அழகான சோலைகள் சூழ்ந்த திருவாறன்விளை என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி உள்ளான். நான் அங்கு சென்று அன்பு நிரம்பிய நெஞ்சுடன் அவனை வலம் வந்து கைகளால் என்று தொழுவேனோ என்கிறார் நம்மாழ்வார். திருவிழா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாத திருவோண நட்சத்திரத்தில் ஆறாட்டு திருவிழா இங்கே மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. செங்கனூர்லேருந்து கிழக்கே 6 மைல் தொலைவில் இந்த திருத்தலம் இருக்குது. ஓம் நமோ நாராயணாய.